இப்போ எதுக்கு தேவையில்லாம என்ன முறைச்சு பார்த்துட்டே நிற்கிறியா? உனக்கு ஒரு வேலை இல்லை?
அப்படிதான் முறைப்பேன் சரியா? அம்மா நேத்து எங்க தெருக்கு எதுக்கு வந்தியா?
இங்க பாரு, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்ன என்ன பண்ணுவ? நான் இன்னைக்கு ஃபுல்லா உன்னை முறைச்சிட்டே தான் நிப்பேன். நீ என்ன பண்றேன்னு பாப்போமா? தீபி, என்னாச்சு உனக்கு? ஏன் அவ்வளவு முறைக்க? மீனு, உனக்கு நடந்ததே தெரியாதுல்ல. நேத்து இவ எங்க தெருக்கு வந்தா தெரியுமா? அப்படியா? அது எப்படி? அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஒருவேளை எங்க வீட கண்டுபிடிச்சு வந்துட்டாலோ என்னவோ.
இங்க பாரு தீபி, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காத. எனக்கு உன் வீடுலாம் ஒன்றும் தெரியாது. என் சித்தி வீடு அங்கே தான் இருக்கு. நாங்கள் அங்கே தான் விளையாண்டுட்டு இருந்தோம். அப்போ பார்த்து நீ வெளியே வந்த. எனக்கு என்ன தெரியுமா?
சும்மா நடிக்காத என்ன? உங்க சித்தி யாரும் அங்க கிடையாது. உங்க சித்தி பேரு சொல்லு பாப்போம்.
எங்க சித்தி பேரு கஸ்தூரி சித்தி.
பாத்தியா பாத்தியா, போய் அம்பிடும். கஸ்தூரி சித்தின்னு யாருமே கிடையாது எங்க தெருல. நீ வேணும்னு வந்திருக்க.
உன் வீட்டுக்கு வேணும்னு வர்றதுக்கு அவளுக்கு என்ன இருக்கு? ஏதாவது ஹோம்ஒர்க் பார்த்து எழுத வந்தாலும் சரிங்களாம். தீபி, தேவையில்லாம அவ கூட சண்டை போடுற நீ.
இல்ல ஐஷு, உனக்கு ஒண்ணும் தெரியாது அவளை பத்தி. வேணும்னே வந்திருக்கா தெரியுமா? ஏன் தெரியுமா? எங்க வீட்ல வந்து எங்க அம்மா கிட்ட என்ன போட்டு கொடுக்க வந்திருக்கா.
ஆமா, சும்மாவே உங்க அம்மா நேத்து உன் தலையில முட்டையை உடைச்சு ஊத்திட்டாங்களாம். சும்மா ஓவரா பண்ணிட்டு இருக்காத என்ன?
ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஐயோ பாவமே, தீபி தலையில முட்டையா? ஒழுங்கா சொல்லிடு, யார் சொன்னா உன்கிட்ட?
நான் சொன்னது உண்மையா பொய்யா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன்கிட்ட யார் சொன்னா? ஒழுங்கு மரியாதையா சொல்லிட்டு பாத்துக்கோ. தீபி, உன் தலையில யாரோ முட்டை உடைச்சிட்டாங்களோ? ஐயோ பாவமே, யாரு தீபி? மீனு, கொஞ்சம் சும்மா இருக்கியா? அதெல்லாம் ஒண்ணும் நடக்கவே கிடையாது.
அது எனக்கு தெரியும். சரியா நடந்துச்சா இல்லையான்ட்டு. ஒழுங்கா போய் ஒரு இடத்துல உட்காரு. ஓவரா பேசுனேன்னு வச்சுக்கோ, அவனை பத்தி தெரிஞ்சது எல்லாத்தையும் சொல்லிடுவேன் பாத்துக்கோ.
நினைச்சேன் அந்த பூமாரி தான் எல்லாத்தையும் சொல்லிப்பா. அவ மட்டும் இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு லேட்டா வர லேட்டா வரேன்னு சொல்லலன்னு நினைச்சேன். அவ தான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கான்ட்டு. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. ஏய் தீபி, என்கிட்ட சொல்ல கூட இல்ல நீ. உன் தலையில நேத்து யாரோ முட்டை உடைச்சிட்டாங்களோ? இங்க பாரு, ஒழுங்கா சொல்லு. அவ தலையில இன்னைக்கு முட்டை நல்லா உடைச்சிருவோம். ஆமா, என் தலையில முட்டை உடைச்சது எங்க அம்மா. இதுக்கடையில எங்க அம்மா தலையில யார் போய் முட்டை உடைக்குவா? ஐயோ பாவமே, உங்க அம்மாவா அப்படி எல்லாம் பண்ணாங்க? ஆமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? என் தலை ஃபுல்லா நேத்து ஃபுல்லா முட்டை ஸ்மெல்லு, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவாயில்ல.
வீச்சமா இருக்கு. என்ன கொஞ்சம் ஒரு மாதிரியா ஒரு அழகுன முட்டை மாதிரி ஸ்மெல் வரல உனக்கு?
ஒழுங்கா போயிடு பாத்துக்கோ. தேவையில்லாம கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என் மண்டையிலே கொட்டுவேன்.
நான் ஒன்றும் சொல்லவே கிடையாது. தேவையில்லாம என்கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்காத. உண்மையிலே கிளாஸ் ரூம்ல ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துட்டே இருக்கு.
ஆமா, உண்மையிலே வரதான் செய்யுது போலயே, ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு மாதிரியா இருந்தா அது வேற எங்கேயாச்சும் இருந்து வரும். உடனே என் தலையில இருந்து வருதோ? நல்ல கதையா இருக்க. சாரி தீபி, தெரியாம சிரிப்புன்ட்டு. இப்படி எல்லாம் பண்ணாத என்ன. பூமாரி நேத்து நல்லா சிரிச்சா தெரியுமா? அதுக்கு நான் என்ன பண்ணேன் தெரியுமா? என்ன பண்ண? அவளுக்கு கொட்டிட்டியோ? இல்ல, அவ மேல முட்டையை கொட்டிட்டேன். ஓ அப்படியோ, சிரிச்சா கொட்டிடுவியோ? ஆமா, பின்ன எனக்கு மட்டும் தலையில முட்டை வந்துச்சுல, அதான் அவளுக்கு Dress ஃபுல்லா முட்டை ஆயிடுச்சு.
தீபி, ஒன்னு சொல்றேன், கோபப்படாத என்ன. ம் ட்ரெஸ்ல முட்டை கொட்டினா கூட ட்ரெஸ்ஸோட போயிடும் பாத்துக்கோ. ஆனா தலையில கொட்டினா கடுமையா ஸ்மெல் வரும். நினைச்சேன் நீ இப்படிதான் சொல்வேன்ட்டு. அப்ப என் தலையில இருந்து தான் முட்டை ஸ்மெல் இந்த ஸ்கூல் ஃபுல்லா வருதோ? அப்படி சொல்லல, சொல்றேன், லாஸ்டா வரதான் செய்யுது. எல்லாம் அந்த பூமாரியெல்லாம் வந்துச்சு. அவ கிளாஸ் ஃபுல்லா பரப்பி விட்டுருக்கா. வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இருக்கு. தீபி, சீக்கிரமா வந்துட்டியோ? கொஞ்சம் சொல்லக்கூடாது? இன்னைக்கு பார்த்து நான் ரொம்ப தூங்கிட்டேன். அப்புறமா சித்தப்பா தான் வந்து என்ன விட்டுட்டு போறாங்க. நான் எதுக்கு உன்கிட்ட சொல்லணுமா? என்ன ஒரு மாதிரியா பேசுற? எப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஸ்கூலுக்கு வருவோம். இப்போ என்ன புதுசா ஒரு மாதிரியா சொல்லிட்டு இருக்க? அடேங்கப்பா, உன் கூட ஸ்கூலுக்கு வந்தேன்னா அடேங்கப்பா, சரியான ஆளுதான் நீ. என்னை பத்தி எல்லாத்தையும் ஸ்கூல்ல சொல்லியிருக்க என்ன? உன்னை பத்தி சொன்னனா? நான் என்ன சொன்னேன்? நீ தான் சொன்ன. எனக்கு நாத்து தலையில முட்டை உடைச்சாங்கல்ல, அத வந்து நீ ஸ்கூல்ல எல்லாருக்கும் சொல்லியிருக்க. அப்ப முட்டை உடைச்சது உண்மைதானா? ஏ ஐஷு, சிரிச்சேன்னு வையா, அவ்வளவுதான். எல்லாரும் சிரிக்கிறாங்க. எதுக்கு அழுவுற? எல்லாம் உன்னால தானே வந்துச்சு. நீ தான் எல்லார்ட்டையும் சொல்லி விட்டுருக்க. உண்மையில நான் யார்கிட்டயும் சொல்லல. நீ வேணா கேட்டு பாத்துக்கோ. நான் யார்கிட்ட சொன்னேன்ட்டு உன்கிட்ட யார் சொன்னாங்க? என்ன சொல்லாட்டி எனக்கு தெரியாதோ? நீ தான் சொல்லிருக்க. நம்ம வீட்ல நடந்தது உனக்கு மட்டும் தான் தெரியும், தெருக்கேவா தெரியும்?
அமைதியா இருந்துருவோம். டீச்சர் வர்ற நேரம் ஆயிட்டு. தேவையில்லாம வாயை கொடுத்தோம் டீச்சர்கிட்ட அடி தான் வாங்கணும். அதுலேயும் புது டீச்சர் வேற ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ஏன் பூமாரி இப்படி இருக்க? கொஞ்சமாச்சும் ஏதாவது இருக்கா? ஐயோ பாவமே அவ. ஆ, இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிடலாமா நீ அவகிட்ட? இப்படியே மண்டையில முட்டை கொட்டணும்? முட்டையை கொட்டினது இவ கிடையாது, எங்க அம்மா. பல்லு இருக்காது பாத்துக்கோ.
அச்சிப்ப.
அது உங்க அம்மா தான் தீபி. இருந்தாலும் நீ எதுக்கு எல்லார்கிட்டயும் சொன்னியா பூமாரி? இங்க பாரு மீனு, தேவையெல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, டீச்சர் வந்தோட முதல்ல உன்னை சொல்லி கொடுத்துருவோம் பாத்துக்கோ. என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? நான் யார்கிட்டயும் சொல்ல கிடையாது. எம்மாடியோ, புது டீச்சர்ட்டியா? நல்லா இருப்ப சொல்லிடாத. சாரி பூமாரி. என்ன மீனு உடனே கட்சி மாறிட்டியோ? அதுக்கு இல்ல, டீச்சர் அடிப்பாங்கல்ல, அன்னைக்கு ஒரு நாள் நம்மள மன்னிச்சு விட்டதே பெரிய விஷயம். இரு இரு, இன்னைக்கு டீச்சர் மட்டும் வரட்டும், உன்னை மாட்டி கொடுத்து உனக்கு இன்னைக்கு அடி உண்டாக்கல என் பேரை மாத்திக்கிடுறேன். ஐயோ பாவம், அவ நம்மளுக்கு அன்னைக்கு காப்பாத்தி விட்டாள்ல டீச்சர் கிட்ட, அவளை மாட்டி விட வேணாம். மீனு, நீ எனக்கு ஃப்ரெண்டா அவளுக்கு ஃப்ரெண்டா? சரி மாட்டி விட்டுக்கோ. ம், அந்த பயம் இருக்கட்டும் உனக்கு. என்ன மாட்டி விட போற? நீ பாரு தீபி, தேவையெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் சித்திட்ட போய் சொல்லிடுவேன். நான் கூட போய் சொல்லுவேன், எனக்கு முட்டை உடைச்ச கதையை நீ எல்லார்கிட்டயும் சொன்னேன்ட்டு. லூசா நீ, நான் சொல்ல கிடையாது. நீ தான் சொல்லிருப்ப, வேற யாரும் சொன்னாங்களா? மெண்டல் பாத்தீங்கன்னா இப்ப கூட என்ன மெண்டல்னு திட்டுற. இரு இரு, டீச்சர் வரட்டும், நான் கண்டிப்பா உன்னை சொல்லாம விட மாட்டேன் பாரு. எல்லார்கிட்டயும் சொல்லில எனக்கு கேவலமா இருக்கு. சரி அழாத.
Good morning teacher.
Good morning teacher. Good morning. என்னாச்சு தீபிகா, கண்ணுல இருந்து குளம் குளமா தண்ணியா வடியுது?
சொல்லு மீனு, சொல்லு. நீ சொல்லு. நான் சொன்னா நம்ப மாட்டாங்க. சொல்லு. டீச்சர், அது வந்து ஆம், ஆம், ம், இவ இருக்காள்ல தீபி, அவ தலையில அவங்க அம்மா நேத்து முட்டை கொட்டிட்டாங்க. மூஞ்சி, அதையா சொல்ல சொன்னேன். அவ எல்லாத்தையும் சொன்னதை சொல்லு. ஆ, ஆ, டீச்சர், அத பூமாரி கிளாஸ் ஃபுல்லா சொல்லிட்டா. அதனால அவ அழுதுட்டு இருக்கா.
கிளாஸ் ஃபுல்லா எதுக்கு பூமாரி சொன்ன?
ஐயோ டீச்சர், நான் சொல்லவே கிடையாது. நேத்து சித்தி தெரியாம கொட்டல டீச்சர். அவ தலையில ஒரு மாதிரியா இருக்குன்னு கொட்டினாங்க, தலை க்ளீன் ஆகட்டும்ட்டு.
தலை க்ளீன் ஆகணும்னா முட்டை கொட்டா க்ளீன் பண்ணிருமா?
அது எனக்கு தெரியாது டீச்சர். எங்க சித்தி தான் அப்படி சொன்னாங்க. ஆனா உண்மையில நான் யாருக்கிட்டயுமே சொல்ல கிடையாது. அவ தேவையில்லாம என் மேல பழியா போடுறா.
என்ன அவ சொல்லலன்னு சொல்றா, நீ சொன்னேன்னு சொல்ற?
டீச்சர், அவ சொல்லிருக்கா, அவ எல்லார்ட்டையும் சொல்லிருக்கா.
சரி அழாத, இப்போ என்ன செய்யணும்?
கேட்காங்கல்ல, சொல்லு, என்ன செய்யணும்? பூமாரி அடிக்கணும். டீச்சர்.
இங்க பாரு, எனக்கு கிளாஸ்ல அழுவ சவுண்டு சுத்தமா பிடிக்காது. சுத்தமா அழுவ சவுண்டு வந்துக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோ, என்னால் பாடம் நடத்த முடியாது. நீயா வந்து என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிரு.
டீச்சர், நான் எந்த தப்புமே பண்ணல, நான் ஏன் அடி வாங்கணும்?
இங்க பாரு பூமாரி, இந்த இடத்துல நீ தப்பு பண்ணிருக்கியா தப்பு பண்ணலையான்னு நான் உன்கிட்ட கேட்க கிடையாது, புரியுதா? அவ அழுகைய நிப்பாட்டணும், அவ்வளவுதான்.
அதுக்கு ஏன் டீச்சர் நான் அடி வாங்கணும்? அவ தப்பு பண்ணா அவ தானே அடி வாங்கணும். இல்ல டீச்சர், அவ தான் தப்பு பண்ணா.
இங்க பாரு, இந்த மாதிரி அழுறது சுத்தமா பிடிக்காது. இப்போ ஒன்னு அடிச்சா அவ அழுகை நிப்பாட்டிடுவா, கரெக்டு தானே?
ஆமா டீச்சர்.
அடியை வாங்கிக்கோ. வாமா. என்ன அடிக்கிறதுக்கு முன்னாடி கண்ணுல இருந்து குளங்குளமா தண்ணி வருது?
தப்பு பண்ணதில்ல, வேற எதுக்கு அடிக்கணுமா?
சரி அழாத, புரியுதா? நீ அழுதாலும் எனக்கு பிடிக்காதுதான். ஒரு அடியை மட்டும் வாங்கிட்டு போ. என்ன தீபி, ஓகே தானே?
கொஞ்சோண்டு ஓகே டீச்சர். இன்னும் ரெண்டு அடி அடிச்சா கூட கொஞ்சம் ஓகே.
அப்படியா? அப்ப அந்த ரெண்டு அடியும் உன் கையில தான் அடிக்கணும், பிரச்சனை இல்லையா?
தீபி போதும்னு சொல்லிடு, இல்லனா உன் கையிலே அடி விழுந்துரும். இல்ல டீச்சர், வேணாம் வேணாம், போதும் போதும், நான் கண்ணீரை தொடச்சிக்கிடுறேன். இங்க பாரு பூமாரி, நீ என் விஷயத்தை பத்தி நீ யார்கிட்டயும் எதுவும் சொல்லக்கூடாது பாத்துக்கோ.
ஐயோ பாவம் பூமாரி, என்னால தான் அவளுக்கு அடி விழுந்திருக்கு இன்னைக்கு. ச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. எல்லாம் அந்த தீபியால வந்துச்சு. பாவம் அவ அடி வாங்கிட்டா. தெருல தான் எல்லாரும் சொன்னாங்க இவ தலையில முட்டை உடைச்சு வெளியே ஓடி வந்துட்டான்ட்டு. அதனால தான் நான் அப்படி சொன்னேன். எங்க சித்தி சொல்ல கேட்டு. இவ என்னன்னு பார்த்தா பூமாரி தான் தப்பான்னு நினைச்சு அவ அவளுக்கு நல்லா அடி கொடுத்தாச்சே. ஐயோ பாவம், எல்லாம் இந்த தீபியால வந்துச்சுப்பா. மூஞ்சி பாரு, பார்க்கறதுக்கே எரிச்ச வருது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தம்மடை வீட்லேயே செஞ்சு நல்ல குவாலிட்டியாக செஞ்சு சேல் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் தம்மடை வேணும்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப கம்மி ப்ரைஸில், அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறோம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள். இதுவரை எங்களுக்கு நிறையவே நீங்கள் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நான் ஆரம்பிக்கிற ஒரு சின்ன பிஸ்னஸ், இதுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் எனக்கு கொடுப்பீங்கன்ட்டு நம்புகிறேன். இது குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடலாம். இதில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லி கீழே தான் செய்கிறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டோம்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டூ ஃபிஃப்டி கிராம்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. முடிஞ்ச வரை ஹோம்மேட் பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.